அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திருமணத்தடை, குழந்தை வரம், சுகப்பிரசவம் ஆக செல்ல வேண்டிய கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பக்கத்தில் இருக்க திருக்கருக்காவூர் என்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. அம்பாள் கர்ப்பரக்ஷாம்பிகையாகவும் சிவன் முல்லைவனநாதராகவும் இங்கே காட்சியளிக்கிறாரு. கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாள் கோயில் உருவான வரலாறு எப்படின்னா, முனிவர் ஒருவர் சாபத்தால் நித்துவர் வேதிகை என்ற தம்பதிகளுக்கு சாபம் கொடுத்தாங்களாம். அந்த சாபத்தால் வேதிகையோட கரு கலைஞ்சிருச்சான். அந்த கருவை அம்பாள் ஒரு பானையில் வச்சு காத்து காப்பாற்றியதாக வரலாறு கூறப்படுகிறது. அதனால் அம்பாள் வந்து இங்கே கருக்காத்த நாயகி, கர்ப்பரக்ஷாம்பிகை என்ற பெயர் ஏற்பட்டது. இங்கு வந்து திருமண தடை நீங்கவும், குழந்தை வரம் வேண்டியும், மேலும் சுகப்பிரசவம் ஆவதற்காகவும் இங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்க. இங்கே வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா எப்படி வேண்டிக்கிறது அப்படின்னா, இங்கே நெய் படியில் வந்து நெய்யால் மெழுகி கோலம் போட்டு வழிபாடு செய்கிறாங்க. திருமண தடைக்கும் குழந்தை வரத்துக்கும். குழந்தை வரத்துக்கு எப்படின்னா, அந்த நெய்யை அம்பாள் பாதத்தில் வச்சு மந்திரிச்சு கொடுத்து அதோடு கொஞ்சம் நெய் சேர்த்து அவங்க வந்து டெய்லி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். மேலும் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு எப்படின்னா, அங்கே அம்பாள் பாதத்தில் வச்சு மந்திரிச்ச எண்ணெய், விளக்கெண்ணெய் கொடுப்பாங்க. அந்த எண்ணெயை வலி வரும்போது தடவிக்கிட்டாங்கன்னா சுகப்பிரசவம் ஆகும். இது முற்றிலும் 100க்கு 200% உண்மை. அதனால் நீங்களும் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. Thank you.